ரொம்ப ரொம்ப அருமையான சாமவேத மந்திரம். சுருக்கமாக சொல்கிறேன் பாருங்கள். மந்திரம் வந்து த்வே அக்னே ஸ்வாஹுத பிரியா சக சந்து சூரியாக யந்தாரோ ஏ மகவானோ ஜனானாம் ஊர்வம் தயந்த கோணாம். அருமையான வேத மந்திரம். எந்த கே ஜனாக பரமாத்மனஹ பிரியா சந்தி இதி ஆக. மந்திரத்துடைய பூமிகா பார்த்தீங்கன்னா, யார் வந்து இறைவனுக்கு பிரியமானவர்கள், இந்த மந்திரத்தில் சொல்லக்கூடிய விஷயங்களை வந்து நம்ம கடைபிடித்தால் நம்ம வந்து இறைவனுக்கு பிரியமானவர்களாக மாறிடும். முதல் விஷயம் வந்து ஸ்வாஹுதக அக்னி, ஹே பரமாத்மா. அக்னினா இங்கே பரமாத்மன், அக்னினா வந்து எரியிற அக்னி இல்லை. ஹே பரமாத்மனே ஸ்வாஹுதாக, நான் வந்து ஹோமம் செய்கிறேன், தினசரி அக்னிஹோத்திரம் செய்கிறேன், யாகங்கள் செய்கிறேன். ஸோ யாகத்தில் நான் ஸ்ரத்தையுடன் ஆவுத்தி இடுகிறேன். ஸோ என்னுடைய ஆவுத்தி வந்து இந்த உலகத்திற்காக, ஆனால் என்னுடைய ஸ்ரத்தை உனக்காக. ஸோ முதல் விஷயம் இறைவன் சொல்கிறாரு, யாருக்கு ஸ்ரத்தை இருக்கோ ஸ்ரத்தையுள்ள மனிதனை இறைவன் இறைவனுக்கு ரொம்ப பிரியமானவர், ஸ்ரத்தையுள்ள மனிதர். ஸோ நமக்கு வேதத்தின் மேலும் இறைவன் மேலும் ரொம்ப அபாரமான ஸ்ரத்தை வேண்டும், நம்பர் ஒன். அப்புறம் வந்து சூரையாக ஸ்துதி, யார் வந்து வேதத்தின் மூலமாக இறைவனை ஸ்துதிக்கின்றனரோ அவர்களுக்கு அவர்களை இறைவன் விரும்புவார், அவர்கள் மேல் இறைவன் கருணை காட்டுவார், அவர்கள் இறைவனுக்கு பிரியமானவர்கள். வெறும்ன ஸ்துதி பாடினா போராது, அந்த ஸ்துதி நம்ம வேதத்தை வந்து வெறும்ன பாடம் படித்து நொட்டூர் பண்ணால் போராது, அதன்படி வாழ்க்கை வாழ வேண்டும். அவங்க தான் உண்மையான ஸ்துதிப்பவர்கள். ஸ்துதினா உண்மை. To speak truth is stuti, to speak truth is stuti. உண்மை பேச வேண்டும். வெறும்ன வந்து நான் மந்திரம் ஓதுனா போராது, உண்மை பேச வேண்டும். வாழ்க்கையில நடைமுறையிலும் உண்மை பேச வேண்டும். இறைவனுடைய சொரூபத்தை உண்மையாக பேச வேண்டும். வேதத்துல சொன்ன விஷயங்களை வந்து வாழ்க்கையில கடைபிடிக்க வேண்டும். இது பேர் தான் ஸ்துதி. ஸோ யார் வந்து ஸ்துதிக்கின்றனரோ அவர்களை இறைவன் விரும்புவார், அவர்கள் இறைவனுக்கு பிரியமானவர்கள். இது ரெண்டாவது பாயிண்ட். அப்புறம் வந்து இன்னும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொல்றோம், மகவான. நம்ம வந்து லௌகிக தனத்திற்காக ஆசைப்படுறோம். தினசரி காலம்பரை எழுந்து எஸ்எம்எஸ் பார்ப்போம், ஆப் ஓப்பன் பண்ணி எவ்வளோ பேங்க் பேலன்ஸ் கரெக்டாக இருக்கா, ஏதாவது செலவு செலவாயிடுச்சா, இல்லாட்டி ஏதாவது ட்ரா நேற்று டிரான்சாக்ஷன் பண்ணி நம்ம கவுண்ட் பண்ணல, இதெல்லாமே பார்ப்போம். ஏன்னா லௌகிக தனத்து மேலே நமக்கு ஆசை. ஆனால் மகவானகனா என்ன அர்த்தம்னா, லௌகிக தனத்தை மட்டும் கருதாமல் ஆன்மீக தனத்தையும் யார் சம்பாதிக்கின்றனரோ. ஆன்மீக தனம் என்ன? நமக்கு தைரியம், மனசுல இருக்கிற சாந்தம் ஆன்மீக தனம், நிம்மதியாக தூக்கம் வருது ஆன்மீக தனம், மனசுல சாந்தி இருக்கு, பேச்சில் வந்து தைரியம் இருக்கு, மற்றவங்களை கருணையோட நம்ம பேசுகிறோம், கருணையோட பார்க்குறோம், இதெல்லாமே ஆன்மீக தனம். அதே மாதிரி வந்து தியானத்தில் உட்காரும்பொழுது தியானம் செய்ய முடியறது நம்மளால், இது ஆன்மீக தனம். இதெல்லாம் நமக்கு கிடைக்கின்ற ஆன்மீக தனம்.
ஸோ இறைவன் என்ன சொல்றாருன்னா, யாருக்கு லௌகிக தனம் மற்றும் ஆன்மீக தனம் யார்கிட்ட இருக்கோ அவர்கள் எனக்கு பிரியமானவர்கள். நம்மளுடைய ஃபோக்கஸ் இன்னைக்கு லைஃப்ல லௌகிக தனம் மேலே மட்டுமே இருக்கு, ஆன்மீக தனம் மேலே இல்லை. ஸோ அதான் இறைவன் சொல்றாரு, லௌகீகம் மற்றும் ஆன்மீக தனம், அப்படிப்பட்ட மனிதர்களை நான் விரும்புகிறேன். ஸோ அதனால நீ கண்டிப்பாக அயராமல் உழை, நல்லா படித்து நல்லா வேலைக்கு போகணும், பிஸ்னஸ் பண்ணணும், எல்லாமே பண்ணணும், இறைவனுடைய ஆசீர்வாதம் இருக்குது. ஆனால் அதில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி என்ன விட்டுறாத, ஆன்மீகத்துலேயும் ஃபோக்கஸ் பண்ணு. ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறம் ஜனானாம், எந்த மனிதர்கள் எந்தாராக நியந்திரன், எந்தாரகனா வந்து மற்றவங்களையும் வழி நடத்தி செல்வோம் செல்பவன். இந்த விஷயம் பண்ணுப்பா, இந்த விஷயம் பண்ணாதப்பான்னு நமக்கு தெரிஞ்ச விஷயத்த நம்ம மற்றவங்களுக்கு சொல்கிறோம். நான் கடைப்பிடிக்கின்ற தர்மத்தை மற்றவனுக்கு நான் சொல்லி கொடுக்குறேன், இந்த மாதிரி பண்ணாத, வேதத்தில் இது இந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு. ஸோ என்னுடைய தர்மத்தை நான் கட்டுப்பாட்டில் வச்சுட்டு மற்றவனுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன்னா நான் எந்தாராக. அதே மாதிரி மற்ற இன்னொருத்தர் வந்து வேதம் படிச்சிருக்காரு, அவர் வேதத்தில் சில விஷயங்கள் தெரியறது, அவர் சொல்லி கொடுக்குறாரு மற்றவங்களுக்கு. எல்லாரையும் வந்து எந்தாரக, எல்லாரையும் வந்து ஒரு நேர்கோட்டில் வந்து அவர் அழைச்சிட்டு போகிறார், ஒரு ஆச்சாரியார் மாதிரி ஒரு வேலை செய்கிறாரு, வேத வித்வானா இருக்கார். அப்படிப்பட்ட மனிதர்களை இறைவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் கடைசியாக சொல்றாரு, தயந்த ஊர்வம் தயந்த கோணாம். கோங்கிற வார்த்தைக்கு வந்து மூணு அர்த்தம் இருக்கு. ஒன்று பசு, ரெண்டாவது வேதம், மூணாவது இந்திரியங்கள். ஊர்தம் ஊர்வம் தயந்த கோணாம், பசுக்களை காப்பவனை, யார் வந்து பசு செல்வத்தை காக்கின்றாரோ, யார் வந்து கோசாலை, இப்போ ஒரு கோசாலை நடக்கிறது, அந்த கோசாலைக்கு நம்ம போய் நம்ம ஹெல்ப் பண்ணுறோம், தானம் பண்ணுறோம். அந்த பசுமாட்டை வந்து காப்பாற்றுறவங்களுக்கு நம்ம தானம் பண்ணி அந்த பசுமாட்டை வந்து காப்பாற்ற செய்கிறோம் என்றால் இறைவனுக்கு நாம் பிரியமானவர்கள், நம்பர் ஒன். ரெண்டாவது ஊர்வம் தயந்த கோணாம், யார் வந்து இந்திரியங்களை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்காரோ, பிரம்மச்சாரியத்தை கடைபிடிக்கின்றனரோ அவர்கள் இறைவனுக்கு பிரியமானவர்கள். அப்புறம் உருவம் தயந்த கோணாம், யார் வந்து வேதத்தின் ஞானத்தை மக்களின் இடையே பரப்பச் செய்கின்றனரோ அவர்களும் எனக்கு பிரியமானவர்கள். இறைவன் சொல்ற இந்த மந்திரத்துல ஊர்வம் தயந்த கோணாம். ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான மந்திரம். வேத வாணி, வேத வானத்தை வாணியை பிரசாரம் செய் செய்கிற, பிரசாரம்னா பிரச்சாரம் செய்கிறவங்க வந்து இறைவனுக்கு ரொம்ப பிரியமானவர்கள். பசு செல்வத்தையும் மற்ற பசு செல்வம்னா வெறும்னு பசுமாடு இல்லை, பசுமாடு, எருமாடு, ஆடு மாடு எல்லா விலங்கினத்தையும் யார் வந்து ஸ்பெஷலாக பசுமாடு யார் வந்து காப்பாற்றுகின்றனரோ, யார் வந்து அஹிம்சை முறையில் எல்லா விலங்கினத்தையும் காப்பாற்றுகின்றாரோ அவரை அவர் இறைவனுக்கு பிரியமானவர். அப்புறம் கடைசியாக இந்திரியங்களை யார் கண்ட்ரோலில் வச்சிருக்காரோ, இந்திரியங்கள்னா வெறும்னா வந்து காமம் மட்டும் பண்ணாமல் இருக்கிறது கிடையாது. வாய் சுவையாக நம்ம சாப்பிட்டு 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 உடம்பை உடம்பை பெருக்கிண்டே இருக்குமா, அதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். சாப்பிடு, அளவோட சாப்பிடு, அளவோட தூங்கு, அளவோட பேசு, அளவோட எல்லா விஷயத்தையும் வச்சுக்கோ. இந்திரிய சையம் வச்சுக்கோ. இந்திரிய சையம் யாருக்கு வந்து தன்னுடைய இந்திரியங்கள் மேலே கட்டுப்பாடு இருக்கோ இறைவனுக்கு அவர்கள் பிரியமானவர்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான மந்திரம். ஸோ ஸ்ரத்தையுடன் இருப்பவன், ஸ்துதி பாடுபவன், வேதத்தின் மூலமாக இறைவனை ஸ்துதிப்பவன், அதே மாதிரி வேதத்தின் வேதத்தில் என்ன விஷயம் இருக்கோ அதன்படி வாழ்க்கையை வாழ்பவன், அப்புறம் பசு செல்வத்தை காப்பவன், வேதத்தை பிரச்சாரம் செய்பவன், மற்றவங்களை வந்து நியந்திரணம், மற்றவனை வந்து கரெக்டான நேர்கோட்டில் எடுத்து செல்பவன், அப்புறம் வேத ஞானத்தை பரப்பச் செய்பவன், இவர்கள் எல்லாரும் இறைவனுக்கு பிரியமானவர்கள் அப்படின்னு இந்த மந்திரம் சொல்றது. ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.